Vairanenjam வைரநெஞ்சம்.
செத்து போன உங்க அம்மா வைத்தீஸ்வரி என் அத்தை பொண்ணு. அப்ப நான் உனக்கு சித்தப்பா தானே? என்ன மருமகளை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? சீக்கிரமா கையெழுத்து போடு. கை தவறி உன் புருஷனை சுற்ற போறேன்.
ஏய் சுற்றுவியா நீ? ஆ, அதையும் பார்த்துடலாம். எப்படி?
ஐயோ,
வேணாம் வேணாம் வேணாம், சுற்றாத. ஏய் சொன்ன கேளு, வேணாம் வேணாம் வேணாம்.
என்னங்க என்னங்க?
ஆ என்னாச்சு நந்தினி?
ஒன்றும் இல்லை,
சரி விடு, ஏதாவது கெட்ட கனவாக இருக்கும், தண்ணி குடிச்சிட்டு படு. ம். ஹாய் நந்தினி. ஹாய் குட்டி, என் மரகத செல்லம், வாடி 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 வாடி. சாப்பிட்டீங்களா நீங்கள்? அம்மாவை பாரு. நந்தினி என்னாச்சு, ஏன் டல்லா இருக்க?
ஒன்றும் இல்லைங்க.
ம்
என்ன உலகம்டா அது? பிகே தான் பாலகிருஷ்ணன், பாலகிருஷ்ணன் தான் பிகேன்னு கூட இருந்த நமக்கே இத்தனை நாள் தெரியாமல் போச்சே. பிகேக்கும் நமக்கும் இருக்க தொடர்பு வேறு யாருக்கும் தெரியக்கூடாது. அது தெரிகிறதுக்கு முன்னால் பிகே சார் சொன்ன வேலையை நம்ம முடிச்சாகணும். இந்த பாக்கியந்தான் மோப்பம் முடிச்சுக்கிட்டு நம்ம பின்னாலே சுற்றிக்கிட்டு இருக்கு. முதல்ல அதை கட் பண்ணணும். ம் ம் இது வேற நேரம் கெட்ட நேரத்தில். சொல்லுங்க குரு.
அருணாச்சலம், அதை வச்சு என்ன பூஜையா பண்ணிக்கிட்டு இருக்க? அதுல எழுதி கொடுத்த காரியத்தை எப்ப முடிக்க போற?
குரு, கூடிய சீக்கிரத்தில் முடிச்சிடுறேன் குரு. சரியான சந்தர்ப்பத்துக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள திட்டப்படி நான் சொன்னதை செய். நாம ஜெயிக்கணும், நினைச்சதை சாதிக்கணும். புரியுதா?
நிச்சயம் நடக்கும் குரு. வச்சிடுறேன் குரு.
டேய் அருணாச்சலம், சக்கரை டப்பாக்குள்ள செல்போனை வச்சு ரகசியமா பேசிக்கிட்டு இருக்க. இன்னைக்கு உன் வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்தல நான் பாக்கிய இல்ல. ஹலோ, அந்த போனை எடு.
எதுக்கு?
ஆ, நந்தினி மேடத்துக்கிட்ட காட்டி உன்னை என்கொயரி பண்ணத்தான்.
இந்த வச்சுக்க.
என்னடா கேட்ட உன்னை கொடுத்துட்ட, பயமா இல்லையா உனக்கு?
நான் ஏன் பயப்படணும்?
ஆ
நந்தினி மேடத்திட்ட கொடுத்தா நீயும் சேர்ந்தா மாட்டணும்.
ஆ
இந்த ஃபோனை எனக்கு கொடுத்ததே நீ தான் சொல்லுவேன். நீ ரகசியமாக லட்சுமி கிட்ட பேசுனியே, அதையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். வைத்தீஸ்வரி போட்டாமனால் நின்றுக்கிட்டு அடிக்கடி நந்தினி தெய்வத்தை பற்றி தப்பாக பேசுவியே, அதையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். பிளேட்டை எப்படி மாற்றுறதுன்னு எனக்கு தெரியும்.
இவன்கிட்ட மாட்டினா நமக்கு தலைவலியாச்சே.
பாக்கியம், என்ன யோசிக்கிற?
ஆ,
ஃபோனை என்கிட்ட கொடுக்குறியா இல்லை தெய்வத்துக்கிட்ட கொடுக்க போறியா?
இந்த கர்மம் எனக்கு வேணாம். கேட்ச்.
என் பேக்ரவுண்டு தெரியாமல் விளையாடாத, ஜாக்கிரதை.
ஹலோ, உன் பேக்ரவுண்ட் என்னன்னு நந்தினி மேடத்துக்கிட்ட வந்து சொல்லு. காமான்.
பாக்கியம்,
மேடம் மேடம், உங்ககிட்ட முக்கியமான விஷயம் சொல்லணும். வந்து
என்ன முக்கியமான விஷயம்னா அருணாச்சலத்தை பாக்குற, என்ன விஷயம் சொல்லு.
இல்ல, இந்த அருணாச்சலம் பையன் இருக்கானே, அருணாச்சலம்.
ஏ பாக்கியம், ஏன் மிஸ்டர் பண்ற?
ஆ
என்ன விஷயம்னு சொல்லு.
இல்ல, எப்பவுமே அருணாச்சலம் தானே மார்க்கெட்டுக்கு போவான். இன்னைக்கு ஒரு நாள் நாம போலான்னு போனேன்.
அதுக்கு என்ன இப்போ?
இல்ல, போன இடத்துல மாமிய பார்த்தேன்.
ம், எப்போ பார்த்தாலும் மார்க்கெட்டுக்கு போய் யாராச்சும் மீட் பண்ணுறதே வேலையாக வச்சுக்கோ. இப்போ என்ன பிரச்சனை சொல்லு.
மாமி ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னாங்க. இந்த பிள்ளைக்கா பையன் அண்ணாமலை இல்ல, அவனுக்கும் டிரைவர் மகாவுக்கும் ஏதோ நாடகம் ஆடி சக்தி கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டாளாம். அது மட்டும் இல்லாம சக்தி விஜய் தம்பியையும் அவன் பொண்டாட்டியையும் உங்க அப்பாவோட சேர்த்து வைக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். உங்க தம்பி பொண்டாட்டி சாருலதாவும் அடிக்கடி உங்க வீட்டுக்கு போகுதான். மேடம், இது எல்லாமே சக்தியோட ஏற்பாடு தானா?
பாத்தீங்களாங்க, எனக்கு முன்னாடி முந்திக்கணும்னு சக்தி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கா. இதை விடக்கூடாது, இப்பவே போகணும். போய் பாட்டியும் அப்பாவையும் பார்த்து சக்தியை பத்தி எல்லாத்தையும் சொல்லி அவ மோசமானவன்னு எடுத்து சொல்லணும். வாங்க போலாம்.
என்னடா அருணாச்சலம், போட்டு கொடுத்துருவேன்னு பயந்துட்டிய?
உனக்கெல்லாம் பயந்தா வாழ முடியுமா? ஆளப்படுறா.
ஓய், போடா போ. இந்த பாக்கியத்தை சாதாரணமா நினைச்சிட்டல்ல, மாட்டுவ பாடுற மகனே.
கடவுளே, எனக்கு திடீர்னு ஏதேதோ கெட்ட கெட்ட கனவா வருது. என் புருஷன் நல்லா இருக்கணும், எனக்கு ஆனந்தான் முக்கியம். அவருக்காக என் சொந்த பந்தம் எல்லார்கிட்டையும் சண்டை போட்டுட்டு அவருக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கேன். அவரை நீதான் எப்படியாவது காப்பாற்றணும் ஆண்டவா. உன்னை நம்புறேன், காப்பாத்து.
என்ன இது? என்ன மேடம் இது, வெள்ளிக்கிழமை அதுமா தாலி செயின் அறுந்திருக்கு?
என்னன்னு தெரியல பாக்கியம், ராத்திரியே கெட்ட கெட்ட கனவா வந்துட்டு இருந்தது. நேத்து ராத்திரி கனவுல கூட ஏதோ நாலஞ்சு ரவுடி பசங்க நம்ம வீட்டுக்குள்ள வந்து சொத்தெல்லாம் மிரட்டி கேட்குற மாதிரியும் கொடுக்க மாட்டேன்னு சொன்ன உடனே அவரை கண்ணால ஷூட் பண்ணி கொன்னுட்ட மாதிரியும் கனவு கண்டேன். இன்னைக்கு காலையில பார்த்தா விளக்கு அணைஞ்சு கிடக்குது, தாலி அறுந்துருக்கு. ரொம்ப பயமா இருக்கு பாக்கியம்.
மேடம் கவலைப்படாதீங்க. ஆனந்த் தம்பி ஆபீஸ்க்கு கிளம்புன உடனே நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தா எல்லாம் சரியா போயிடும். நல்ல புத்தி இருந்தா நல்ல கனவு வரும், கெட்ட புத்தி இருந்தா கெட்ட கனவு தானே வரும்.
அம்மா, இன்னைக்கு என்னோட பிறந்த நாள்மா. நீ உயிரோடு இருக்கும்போது என்னோட ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நீ ஏதாச்சும் கிஃப்ட் கொடுத்து என்னை சந்தோஷப்படுத்துவமா. ஆனால் இப்போ நீ இல்லையே நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. நான் நல்லா இருக்கணும், இந்த சொத்தெல்லாம் எனக்கு கிடைக்கணுன்றதுக்காக நீ வயிறத்தை வீட்டை விட்டுலாம் வெளியே அமிச்சு எனக்காக என்னெல்லாமோ பண்ணியிருக்க. அம்மா, உன்னோட ஆசீர்வாதம் எனக்கு எப்பவும் வேணுமா.
என்னங்க என்ன அம்மா போட்டோ முன்னாடி நின்றுட்டு ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கீங்க?
ம், இன்னைக்கு என்னோட பர்த்டே நந்தினி.
ஐயோ சாரிங்க, மறந்தே போச்சு. நேற்று ராத்திரி ஏதோ கெட்ட கனவா, இன்னைக்கு விளக்கேத்தும் போது விளக்கு அணைஞ்சு போச்சு. அது மட்டும் இல்ல, தாலி கொடி வேற அறுந்துருச்சு.
ஏய், இதான் காரணமா? எனக்கு கூட லேசாக நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு.
ச்சே, சும்மா இருங்க. பர்த்டே அதுமா தப்பு தப்பா பேசிக்கிட்டு. சாயங்காலம் ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரம் வந்துருங்க, நான் பர்த்டே ப்ரெசென்ட் வாங்கி வைக்கிறேன்.
மரகதம்னு ஒரு அழகான தேவதைன்னு எனக்கு கிஃப்டாக கொடுத்துருக்க. இதை விட பெரிய பிரச்சனை எனக்கு என்ன தேவை? ச்சே, பஞ்சர்.
குரு சொன்னதால் வண்டியை பஞ்சர் பண்ணதே நான் தானே.
ஒன்று பண்ணுங்க, ஏன் காரை வேணா எடுத்துட்டு போங்க,
ஆ, அதில் சுத்தமாக பெட்ரோலே இல்லை தெய்வமே. நான் வேணா வெளியே போய் ஆட்டோ பிடிச்சிட்டு வரட்டுமா?
அதெல்லாம் ஒன்று வேணாம், நானே ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன். இந்தா.
பார்த்து போங்க. கடவுளே, காலையிலேருந்து எல்லாமே தப்பு தப்பாக நடந்துட்டு இருக்கு. என் புருஷனை நீங்கள் தான் காப்பாற்றணும்.
ஆ, பரவாயில்லையே, இவ கூட புருஷன் மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்கா. ஆ, என்னமோ இவ திருந்துனா சரிதான். இல்லடா சொல்லும். வா.
என்ன பாக்கியம், மணி பதினொன்று ஆச்சு, இன்னும் அவரை காணோம்.
ஆமா மேடம், எனக்கு கூட மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆபீஸ்க்கு ஃபோன் பண்ணா தம்பி காலையில இருந்தே ஆபீஸ்க்கு வரலன்னு அந்த வாட்ச்மேன் சொல்றான். சரி, அந்த ஜோக்கர் ரகுபதிக்கு ஃபோன் பண்ணா அவன் போனே எடுக்காம சுத்திக்கிட்டு இருக்கான் போல இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல மேடம்.
எனக்கு ஒன்றும் புரியல பாக்கியம். இன்னைக்கு பர்த்டே வாச்சே, சாயந்தரம் சீக்கிரம் வந்துருங்கன்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு தான் போனாரு. மொபைலுக்கு ஃபோன் பண்ணால் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. எங்கே போனாரு என்ன பண்ணாருன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
பிகே சொன்னது மாதிரி காரை பஞ்சராக்கி விட்டது நான். பிளான் படி ஆனந்தையா ஆட்டோவில் ஏறி போயிட்டாரு. ஆனந்தையாவை எங்கே அமுக்கி வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியும். பிகே சொன்ன மாதிரி கணக்கச்சிதமாக பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஆனந்தை கிட்னாப் பண்ணுறதுக்கு நாம தான் மூல காரணம்னு நந்தி தெய்வத்துக்கு தெரிஞ்சு அவ்வளவுதான், நான் செத்தேன். சாமிநாதனுக்கு அடிதான் விழுந்துச்சு. ஆனால் நந்தினி தெய்வம் நம்மளை கொன்னே விடும். இப்போவே இந்த விஷயத்தை சக்தி மேலே திசை திருப்பிட வேண்டியதான். தெய்வமே, நான் ஒரு விஷயம் சொன்னால் தப்பாக நினைக்க மாட்டீங்களே?
சொல்லு அருணாச்சலம், என்ன விஷயம்?
சக்தி வீட்டுக்கு வந்து நைஸாக தோரணையாக பேசிட்டு போகிறத பார்க்கும்போது எனக்கு அது மேலே தான் டவுட்டாக இருக்குது. கூலிப்படையை செட் பண்ணி ஆனந்த ஐயாவை கடத்திட்டாங்களோ என்னவோ.
அடப்பாவி,
நீ சொல்றது கரெக்டு தான் அருணாச்சலம். அந்த சக்தி தான் ஏதாவது பண்ணியிருக்கணும். நேற்று ராத்திரி ஒரு கெட்ட கனவு. யாரோ முகம் தெரியாத ஒரு ஆளு நம்ம வீடு தேடி வந்து சொத்தெல்லாம் மிரட்டி கேட்டு துப்பாக்கியால் அவர் சுடுற மாதிரி ஒரு கெட்ட கனவு. அதான் எனக்கே ரொம்ப பயமா இருக்கு.
கெட்ட கனவு வேற கண்டீங்களா? ஐயய்ய, அந்த சக்தி நம்ம ஆனந்த ஐயாவை ஏதாவது பண்ணிட்டானா?
இவன் வேற ராஸ்கல், வாய் முடிக்கிட்டு. எதுக்கு நந்தினி மேடத்தை பயமுறுத்திக்கிட்டு இருக்கிற? இந்த பாருங்க மேடம், சக்தி எல்லாம் அந்த அளவுக்கு போகாது. எத்தனையோ நாள் நம்ம ஆனந்த தம்பி பிஸ்னஸ் விஷயமா லாங்கில் போயிட்டு ராத்திரியில தங்கிட்டு காலையில வந்திருக்காரு. அப்படித்தான் மேடம் ஏதாவது இருக்கும்.
அப்படின்னா எனக்கு ஃபோன் பண்ணி தகவல் கொடுத்துருப்பாரே.
தெய்வமே, கடைக்கு போய் கத்திரிக்காய் வெண்டைக்காய் வாங்குறத தவிர வேறு ஏதாவது இதுக்கு தெரியுமா?
அடப்பாவி, இவன் தான் சக்கரை டப்பா போன்ல அந்த பர்மா ஆசாமி கிட்ட பேசுறான். அவனும் இவனும் தான் சேர்ந்து ஆனந்த தம்பி ஏதோ பண்ணிட்டாங்களோ. மொழியே சரியில்லையே. கார் பஞ்சரானதுக்கு கூட இவன் தான் காரணமா இருக்குமோ? இதை விட ஆதாரத்தோட நந்தினி மேடத்துக்கிட்ட சொல்லனா நம்ம வேலை போயிடும். என்ன பண்றது?
மனசே சரியில்லை, ரொம்ப குழப்பமா இருக்கு. ஒருவேளை இதை சக்தி தான் பண்ணியிருப்பாளோ?
தெய்வமே, ஒன்றும் குழப்பம் வேண்டாம், நீங்கள் போய் பேசாமல் தூங்குங்க, எல்லாத்தையும் காலையில் பார்த்துக்கலாம்.
இல்லை அருணாச்சலம், அவரை பார்க்காம எனக்கு தூக்கம் கூட சரியா வராது.
நீங்க ரொம்ப பயந்துட்டீங்க மேடம். காலையில வரைக்கும் பாப்போம். அப்படியே ஆனந்த தம்பி வரலன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
போலீஸ் எல்லாம் எதுக்கு தெய்வமே? காலையில் ஆனந்தையா வரல, நேராக சக்தி வீட்டுக்கு போய் உங்கள் ஸ்டைலில் அதை ஒரு உழுக்கு உழுக்குங்க, எல்லா உண்மையும் வெளியே வந்துட்டு போகுது.
ஆமா அருணாச்சலம், நீ சொல்றதுதான் கரெக்ட். என் புருஷனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா அவங்க யாரா இருந்தாலும் அவங்கள நான் சும்மா விட மாட்டேன்.
ஏண்டா மயக்க மருந்து ஹெவி டோஸ் கொடுத்துட்டியா? தூக்கின்னு வந்து அஞ்சு மணி நேரம் ஆகுது, இன்னும் அவன் மயக்கமே தெரியல.
எழுந்திரிச்சிருவான்.
ஏய், மயக்க தெளிகிற மாதிரி இருக்குது, தண்ணி தூக்கி தெளி.
ஏய், யாரா நீங்களா? எதுக்குடா என்ன இப்படி கட்டி வச்சிருக்கீங்க? கட்டா ஊத்து விடுங்கடா, உங்களை நான் உண்டியில ஆக்கிடுறேன்.
இதோட சிங்கம் அவ்வளோ நேரம் மயக்கத்தில் இருந்தது, எழுந்திரிச்சோன்னா உருமுது பாரு.
ஈரவாட்சியில் அப்படி தான் மெர்சல் பண்ணுவார்.
டேய், யாரா நீங்க? மரியாதை உண்மையை சொல்லுங்கடா.
நான் சொல்ற மவனே, என் சமத்து மவனே. என்னடா பாக்குற மவனே? உங்க அம்மா வைத்தீஸ்வரியோட தாய் மாமன் ஹரிகிருஷ்ணன் இருக்கானே, அவன் தம்பி பாலகிருஷ்ணன் நான் தான். புரியல? உனக்கு சித்தப்பாடா.
எதுக்கா என்ன கட்டி வச்சிருக்க?
சொந்த அத்தை பொண்ணோட பையன் உன்னை கட்டி வைக்கிறது தப்புதான். என்ன பண்றது, சூழ்நிலை அப்படி இருக்க. உன் பெரியம்மா பொண்ணு பவானி இருக்காள, அவ மேல உயிரையே வச்சிருக்கேன். அவளுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள போலீஸ்ல மாட்டிக்கிட்டா. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? உங்க அம்மா வைத்தீஸ்வரி. பவானியோட அம்மா நம்பிக்கை வச்சு பவானி தங்கச்சியை காப்பாத்துவான்னு ஒப்படைச்சாங்க. உங்க அம்மா பணத்துக்கு ஆசைப்பட்டு பவானி அனாதையா தெருவுல விட்டாங்க. நானும் உன் அம்மாவால தான் அனாதையான. தெருவுல திரிஞ்சு ரவுடித்தனம் பண்ணி இன்னைக்கு பிகேவா வளர்ந்து நிக்கிறேன். இதுக்கெல்லாம் பழி வாங்க வேண்டாம், இதுக்கெல்லாம் பரிகாரம் பண்ண வேண்டாம். அதுக்கு தான் நீங்க ஆண்டு அனுபவிச்ச சொத்தெல்லாம் எழுதி வாங்கணும்னு முடிவு பண்ணிருக்கேன். உங்க வீட்டுல வந்து கேட்டா வாங்க சித்தப்பா உட்காருங்க சித்தப்பான்னு சொல்லி சோத்தை போட்டு சொத்தை எழுதியா வைக்க போற மாட்டல்ல. அதான் மயக்க மருந்து கொடுத்து உன்னை கட்டி தூக்கிட்டு வர சொன்னேன்.
சரி, என்கிட்ட எதுவுமே இல்லையே, அப்புறம் என்ன தேதி வாங்க போறீங்க?
<laughs> ஐயோ, வைத்தீஸ்வரி புள்ள இவ்வளவு மூளை இல்லாதவனா இருக்கானே. சொத்து அத்தனையும் நந்தினி பேர்ல இருக்குன்னு தெரியாதா? நந்தினி உன் மேல உயிரையே வச்சிருக்கா. உயிர் போக போகுதுன்னா சும்மா இருப்பாளா? எழுதி கொடுத்துட மாட்டா? உன் கதையெல்லாம் தெரிஞ்சுதான் உன்னை நான் கடத்தி வச்சிருக்கேன். இத பார், நான் உன்னை டீசெண்டா நடத்திக்கிட்டு இருக்கிறேன். என் லட்சியம் நிறைவேற வரைக்கும் நீ எனக்கு கோஆபரேட் பண்ணணும். டேய் மவனை கவனிச்சிங்கடா, அவனை ஃப்ரீயாவே விடுங்க. மகன் இங்கிருந்து எங்கேயும் போக மாட்டான், அவனால போகவும் முடியாது. அப்படி போகணும்னு நினைச்சானா அடுத்து அவன் குழந்தை இருக்கு, குழந்தைய கடத்தினா கூட நந்தினி சொத்தை எழுதி கொடுத்துருவா. வரட்டா மகனே?
என்ன மேடம் இது? ஆனந்த் தம்பி வெளியில போனாரு, ராத்திரி எங்கேயாவது தங்கி இருந்துட்டு விடிஞ்சதும் வந்துருவாருன்னு பார்த்தோம். என்ன மேடம் இன்னும் காணோம்?
எனக்கும் அதான் பயமா இருக்கு பாக்கியம். எப்பவுமே ஒன் ஹவருக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி நான் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன்னு சொல்லுவாரு. இன்னைக்கு அதுவும் இல்லை. நான் ஃபோன் பண்ணாலும் மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. ஐயோ, எனக்கு என்ன டென்ஷன்னா சக்தி ஏதாவது பண்ணிடுவாளோன்னு தான் பயமா இருக்கு.
ஆனந்த் எங்கே இருக்காருன்னு எனக்கு நல்லா தெரியும் தெய்வம். தெய்வமே, ஆனந்தையா நிச்சயம் வந்துடுவார். காப்பியை குடிங்க.
வேண்டாம் அருணாச்சலம், என்ன தொல்லை பண்ணாத, வேணாம்.
ஏன் தெய்வமே, ஆனந்தையா வந்துடுவார், ஏன் கவலைப்படுறீங்க?
ஐயோ, அட அறிவு கெட்டவனே, மேடம் இருக்கிற மூட்ல காஃபியாவது அது இதுன்னுகிட்டு குடு குடு இப்படி காஃபிய.
நான் இப்போ லேசா பத்த வைக்க போறேன். அக்கா தங்கச்சிக்குள்ள வார் வந்து ஊரே பத்தி எரிய போகுது பாருங்க.
வாங்க ரகுபதி.
நந்தினி மேடம், நேத்து ராத்திரில இருந்து ஆனந்த் சாருக்கு ஃபோன் பண்றேன், சுவிட்ச் ஆஃப்னே வருது மேடம். அதான் என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறி ஓடி வரேன் மேடம். ஆனந்த் சார் எங்க மேடம்?
எனக்கு தெரியல, நேற்று ஈவினிங்லேருந்து அவரை காணோம். அதுவும் இல்லாமல் ஃபோனில் கூட காண்டாக்ட் பண்ண முடியல.
என்னது, ஆனந்த் ஐயாவை காணோமா? அப்ப நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு.
என்ன சந்தேகப்பட்டீங்க?
நேத்து சாயந்தரம் ஒரு அஞ்சே முக்கால் மணிக்கு சக்தியும் ஆனந்த் ஐயாவும் கார்ல ஒன்னா போறத நான் பார்த்தேன். சரி, பழைய பகையை மறந்து ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டாங்க போல இருக்கு. அதான் சக்தி அம்மா கார்ல ஆனந்த் சார் உரிமையோட போறான்னு நினைச்சிட்டேன்.
அவ கூட வேற யார் இருந்தா?
அண்ணாமலை இருந்தாம்மா. அவன் பக்கத்துல ஆனந்த் சார் சீட்ல சாஞ்சு படுத்திருந்தாரு. நான் சிக்னல்ல ஆனந்த் சார் ஆனந்த் சார்னு கூப்பிட்டேன். அவருக்கு கேட்கவே இல்லை. ஏதோ போத மயக்கத்துல இருந்த மாதிரி தெரிஞ்சுதுமா.
என்ன சொல்றீங்க? நீங்க சொல்றது உண்மையா?
உண்மைதாம்மா, என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன். ஒருவேளை சக்தி ஆனந்த் சாரை கடத்திக்கிட்டு போய் எங்கேயாவது அடைச்சு வச்சிருக்காங்களோ என்னமோ.
யோ, என்னையா நீ ஆனந்த் தம்பிய சக்தி கடத்திட்டு போய் என்னையா பண்ணுவாங்க? என்ன என்ன உளறியா நீ?
உளரல பாக்கியம், நான் சொல்றது உண்மை. வைரம் ஜெயில இருந்தப்போ சக்தி கஷ்டப்பட்டாங்கல்ல, அதே மாதிரி ஆனந்த் ஐயாவை பிரிஞ்சு நந்தினி மேடம் கஷ்டப்படணும்னு கூட நினைச்சிருக்கலாம்.
சரி இருக்கும், அது அவ தான் பண்ணிருப்பா. அவ வீடு தேடி வந்து சமாதானம் பேசும்போதே நினைச்சேன், அவ ஏதோ திட்டம் போடுறா, நம்மள பழி வாங்க துடிக்கிறான்னு. இது அவளோட வேலையா தான் இருக்கும்.
ஆமாமா, ரகசிய உளவாளி சாமிநாதன் விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. சக்தி பண்ண துரோகத்தை மூடி மறைக்கிறதுக்காக கூட ஆனந்த் சாரை கடத்திருக்கலாம் இல்லையா?
நீங்க சொல்றது மட்டும் உண்மையா இருந்தா அவளை உண்டு இல்லைன்னு பண்றனா இல்லையான்னு பாரு.
அட பாவிங்களா, பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கமா? ஆனந்த் சாரை நீங்கள் கடத்திட்டு சக்தி மேலே பழி போடுறீங்களா?
ஆ, அண்ணாமலை ஸ்பெஷல் சூப்பர் சமையல் சாப்பிட வாங்க வாங்க.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் செஞ்சு வச்சிருக்கேன்னு பாக்குறேன்.
வாங்கய்யா வாங்கம்மா.
அண்ணாமலை ஏதோ அசத்திருக்கான் போல இருக்கு, நல்ல வாசனையா இருக்கு.
யாரோட ட்ரைனிங் இருக்காத பின்ன?
அட சும்மா இருங்க மாமி, நான் கஷ்டப்பட்டு சமைச்சிருக்கேன், நீங்கள் பேர் வாங்கிட்டு போகிறதுக்கா? தட்டை வைங்க. சக்திமா, புருஷனும் பொண்டாட்டியும் பக்கத்தில் உட்காந்து நெருக்கமாக உட்காந்து சாப்பிடுங்க, அதுதான் அழகு.
ஆமா ஆமா, புருஷன் பக்கத்துல உக்காந்து சாப்பிடுறதே ஒரு சந்தோஷமான விஷயம்தான். திருப்தியா சாப்பிடு சக்தி. பக்கத்துல உட்கார்றவளை பொறுத்து தான் நம்ம சாப்பாடோட அளவே இருக்கும்.
ஆ
உண்மைதான் மாமி. அண்ணாமலை, சாம்பார் ஊத்து.
வேறையா, நேற்று சக்தியம்மா ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணாங்க, இனிமேல் டெய்லி சக்தியமாக சமைட்டோன்னு சொன்னீங்களாமே.
போதும் போதும் போதும்.
இன்னைக்கு அண்ணாமலையோட சமையல் அந்த ருசியை மறக்கடிக்கிறதா இல்லையா பாருங்க.
அப்படியாடா?
ஆ, டுடே ரீபர் டங் குக்கிங், அதான் ஸ்பெஷல்.
அதையும் பார்த்துருவோம்.
ம்
அப்படின்னா?
அப்படின்னா அதாவது சக்திமா, வைரையா ஜெயிலில் உப்பு சப்பு இல்லாமல் சாப்பிட்ருப்பாரு. அப்போ டங்கு செத்து போயிருக்கு இல்லையா? செத்து போன அவரோட நாக்க மறுபடியும் பழைக்க வைக்கிறதுக்காக இன்னைக்கு ருசியாக நான் சமைச்சிருக்கேன். அதுதான் ரீபர் டங் குக்கிங். உங்களுக்கு புரிஞ்சுதோ?
ம்
கர்மம் எல்லாத்துக்கும் சிரிப்பு.
அட பாவி, என் பாட்டி மாதிரி நீயும் இங்கிலீஷ்லயே கொல்ல ஆரம்பிச்சிட்டியா?
ஆமாமா, பாட்டி அடிக்கடி இப்ப வந்து போறாளோ இல்லையோ, அந்த இங்கிலீஷ் வியாதி இவனை தொத்தி வியாதி மாதிரி தொத்தின்னு இருக்கு.
ம், உண்மையிலுக்கே ருசியாக தான் இருக்கு, சாப்பிடு.
எனக்கு இருக்கிற சந்தோஷத்துல பசியும் தெரியாது, ருசியும் தெரியாது.
சந்தோஷம் இருக்காதா பின்ன? வைரையா ஜெயிலில் இருக்கும்போது ஏதோ உயிர் வாழணுமேனு சக்தியமாக சாப்பிட்டு இருந்தாங்க. இப்பயாவது நல்லா சந்தோஷமாக சாப்பிடுங்கம்மா.
சரி சாப்பிடு சக்தி. குழந்தை அழுகுறான பாரு.
ம், மாமா சார் எழுந்திரிச்சிட்டாரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
என்ன சக்தி இது?
இந்த பெரியவருக்கு இதே வேலை. கரெக்டாக சக்தியமாக சாப்பிடும் போது தான் ஓன் அழுவார். சக்தியமாக உட்காருங்க, நான் போய் பார்த்து வரேன்.
சக்தி, நீ உட்காந்து சாப்பிடு, நான் பாத்துக்கிறேன்.
இருக்கட்டும் அண்ணாமலை. வேண்டாம் மாமி, நான் போனாதான் அவனை சமாளிக்க முடியும். இருங்க. ஒச்சுச்சுச்சோ, என்னடா தங்கம், தூக்கத்துல எந்திரிச்சிட்டியா நீ? சரி சரி சரி, தூங்கு தூங்கு. என்ன ஆ, அம்மா பக்கத்திலே இருக்கணுமா? சரிடா சொல்லு, சரிடா தங்கம், தூங்கு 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 தூங்குடா தங்கம்.
ஆனந்த் கடத்தலில் சக்திக்கு சம்பந்தமில்லை என நந்தினி உணர்வாளா?